Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா காசி விஸ்வநாதர் ஆலயம். அது முன்னாடி எப்படி இருந்தது, அது எப்படி நம்ம கைக்கு பூஜை பண்றதுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு. காசியில பொதுவாகவே முஸ்லிம்கள் நிறைய. அதை ஆண்டுண்டு வந்தா ஒரு நவாப். அந்த நவாப் கிட்ட குமரகுருபரர், நம்மளுடைய மதுரைக்காரர் ஒருத்தர் போய் அந்த சபையில போய் கேட்கிறார். அவளுக்கு நம்ம மொழி தெரியாது, அவ அரபிக்க தான் பேசுவா. அது ஒரு மொழிபெயர்ப்பாளர் வச்சுக்கிண்டு அவர் பேச அந்த ராஜா கிட்ட, அந்த நவாபு கிட்ட அந்த விஷயம் போறது. நவாபோ எள்ளி நகையாடுறார் இவரை பார்த்து. இவர் போனவர் கொஞ்சம் வயசானவர், அவருக்கு நிக்க உட்கார ஆசனம் கொடுக்கல. அது ஒரு பெரிய இதுதான். ஆனா அவர் எதுக்குமே வருத்தப்படல, கோபங்கிறதே அறவே கிடையாது. இவர் எல்லாம் சிரிச்சுக்கிண்டே அதை பத்தி சொல்லவும் கேட்கவும், நீங்க இந்த கோவிலை எங்களுக்கு தரணும், பூஜை பண்றதுக்கு வழிபாட்டு தலமா மாத்தி கொடுக்கறதுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு இவர் நம்மளுடைய தமிழ் மொழியில டிரான்ஸ்லேட்டரை வச்சுட்டு ராஜா கிட்ட சொல்றார். ராஜா வந்து சிரிக்கிறார் கடைசியில, நீ பேசுறது எதுவுமே எனக்கு புரியல, என்னமோ தானம் கேட்கிறேன்னு மட்டும் தெரியறது. இந்த டிரான்ஸ்லேட்டரெல்லாம் வச்சுக்கிண்டு அவர்கிட்ட சொன்னாலும் அவருக்கு புரியறது, இருந்தாலும் டிராமா பண்றார். எனக்கு எதுவுமே புரியல நீ சொன்னது, என்னமோ தானம் கேட்கிற, ஆனா அது என்ன தானம்னு எனக்கு தெரியல. ஒன்னு செய்யி, நீ நாளைக்கு காலம்பர எங்க மொழியில வந்து என்கிட்ட கேளு, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படிங்கிறார். அந்த சபையில இருக்கிறவா எல்லாருமே எள்ளி நகையாடுறா, இவரும் என்ன சிரிச்சுட்டு வர்றாரு பதிலுக்கு. ஒருத்தர் சிரிச்சா நாமளும் சிரிப்போம் தானே, அந்த வழியில அவர் சிரிச்சுட்டு வெளியில வர்றார். மறுநாள் கார்த்தால சபை கூடுறது. அப்போ உடனே ராஜா கேட்கிறார், எங்க நேத்திக்கு வந்த அந்த மதுரை கிழவரை காணும் அப்படின்னு. மதுரை கிழவர் அரபிக்கு படிக்க பேர்க்கார் ராஜா அப்படின்னு அந்த சபையில யாரோ ஒருத்தர் சொல்ல சபையே சிரிக்கிறது. வாசல்ல பார்த்தா சிங்கம் கர்ஜனை பண்ணிட்டு வருது, ஒரு பெரிய சிங்கம். அந்த பெரிய ஆண் சிங்கத்து மேல இவர் உட்கார்ந்துருக்கார், குமர குருபரர். பிடரிய நன்னா இறுக்கி பிடிச்சிட்டு வந்து உட்கார்றார், வந்து வாசல்ல நிக்கிறார்.
யார் அங்கே, என்ன கர்ஜனை, யாரு அப்படின்னு அவன் ராஜா கேட்கும் போதே, நேத்திக்கு நீ ஆசனம் கொடுக்கல, இன்னைக்கு நான் வரும்போதே என்னோட ஆசனத்தோட வந்துட்டேனே அப்படிங்கிறார் குமரகுருபரர். இது ஒரு ஆசனமா அப்படின்னு அந்த நவாபு கேட்கிறார். இவரும் சும்மா இல்ல, பதில் பேசுறார். உன்னோட ஆசனத்துல வெறும் பொம்மை சிங்கம் தான் இருக்கு, நான் உயிருள்ள மனுஷன், உயிரான சிங்கத்து மேல உட்காந்து வரேன் அப்படின்னு இவர் பதிலுக்கு சொல்றார். அந்த ஒரு பாயிண்டே போறோம் அவன் பயந்து நடுங்கிறதுக்கு. இந்த சிங்கம் வேகமா என்ட்ரி பண்றது நேர ராஜா கிட்ட முன்னாடி போறது. நீ என்ன என்ன உள்ளவான்னு சொல்றது, நானே வரேன், என்னை கண்டு நீ ஓடி போயிடுவ அப்படின்னு. ராஜாவோ அந்த சிங்கத்தை பார்த்துட்டு பயந்து அலறி அடிச்சுட்டு தன்னோட அந்த ஆசனத்துல உட்காந்துருந்தா ஒரு இதை வச்சுட்டு மிழுக்கா உட்காந்துப்பால, இந்த கட்டை கம்பு அதெல்லாம் வச்சுட்டு அதெல்லாத்தையும் போட்டுட்டு தலைதெறிக்க ஓடுற. குமரகுருபரர் சொல்றார், உங்கேயும் ஓடாத, என்னோட சிங்கம் யாரையும் எதையும் பண்ணாது, எதுவும் பண்ணாது அப்படின்னு. அவர் வந்ததே ஒரு பெரிய ஆண் சிங்கத்து மேல, கூட துணைக்கு ஒரு 3 பெண் சிங்கம் வருது. 3 பெண் சிங்கமும் வந்து அவரோட இடத்துக்கே போயிடுறது, ராஜாவோட உட்கார்ந்துருக்கிற அந்த சீட்டு பக்கத்துல. இவர் ராஜா இறங்கி போன உடனே இந்த சீட்டுல இது போய் பெண் சிங்கம்லாம் உட்கார்ந்து. அப்புறமா அவர் சிரிச்சுட்டே ராஜாவை உள்ளர வந்து உட்காரு, என்னோட கேள்விக்கு இப்ப பதில் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அச்சர சுத்தமா இலக்கண பிழை கூட இல்லாம அந்த பாரசீக மொழியில பேசுறார் குமரகுருபரர். எல்லாத்தையும் இவர் கேட்டு கேட்டு கேட்டுட்டு சரி அப்படிங்கிற உடனே அந்த இருந்த பெண் சிங்கம் இவர் வராரு ராஜா வராருன்னு அந்த ஆசனத்துல உட்கார்ந்து இந்த பெண் சிங்கம் முதற்கொண்டு இறங்கி கீழே வந்துடுறது ஆசனத்தை விட்டு, இவருக்கு உட்கார இடம் கொடுக்கறது. அப்போ அவர் சொல்றார், என்னோட சிங்கம் கூட உனக்கு மரியாதை கொடுக்கறது, நேத்திக்கு எனக்கு என்ன மரியாதை கொடுத்தேன்னு நீ நினைச்சு பாரு அப்படிங்கிற. அவர் வெட்கமா தலை குனிஞ்சு இன்னைக்கு அவர் பேசுற அவரோட தாய் பாஷையில பேசுறார் நம்ம குமரகுருபரர். இது எப்படி உனக்கு சாத்தியமாச்சு அப்படிங்கிறார். எல்லாம் இறைவனோட அருள் இல்லாம வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறார் குமரகுருபரர். இறைவன் உங்களுடைய இறைவன் கோவில நீயே திறந்துக்கோ, நீயே பூஜை பண்ண அப்படின்னு இவர் சொல்றார். இறைவன் எல்லாருக்கும் ஒண்ணுதான், அது உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு கிடையாது. நீ பக்தியோட என்ன செய்யறியோ அது பல மடங்கு உனக்கு திரும்ப கிடைக்கும், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. நீ செய்யறது அந்த பூஜை பண்ணாத கோவிலை பூட்டி வச்சிருக்கிறது, அத எங்களுக்கு கொடுன்னு தான் நான் கேட்க வந்திருக்கேன். அதுக்கு நீ என்ன முதல் நாளே சொல்லியிருக்கணும் அப்படின்னு இவர் திரும்ப கேட்கிறார். இவர் அவனோட பிஹேவியரை நேத்திக்கு பார்த்த உடனே தான் இன்னைக்கு இதெல்லாம் இத்தனை கேள்வி கேட்கிறார். நேத்திக்கு அதை எதையுமே கேட்கல. அவனோ என்னோட பாஷையில நீ பேசுன்னாரு, நான் அவனோட பாஷையில பேசுறேன், இதுக்கு நீ ஆன்சர் பண்ண அப்படின்னு அவர் சொல்லவும் அவர் வெக்கமா தலை குனிஞ்சு அந்த கோவிலோட சாவியை கொடுக்கிறார். நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. உங்க மொழி எங்க மொழின்னு பாகுபாடு கிடையாது. உங்கள் தெய்வம் எங்க தெய்வம்னு கிடையாது. இறைவன் ஒருவன் தான். நீ கும்பிடுற தெய்வங்கள் தான் வேற வேற, அதுக்கு வேற வேற பேர் நீ தான் வச்சிருக்க, வேற யாரும் முன்னாடி வைக்கல அப்படின்னு இவர் அவனுக்கு எடுத்து சொல்லிவிட்டு சபையை விட்டு வெளியில வர. அதே சிம்மாசனத்துல என்னோட வாகனம் சிம்ம வாகனம், நீ உன்னோட சேர்ல பொய்யான வாகனத்தை வச்சுண்டு பொய்யா ஆட்சி செய்யாத, உண்மையா நேர்மையா இரு, எல்லாருக்கும் மரியாதை கொடுன்னு அப்பவும் கடைசியில அறிவுரை சொல்லிட்டு வர. அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் இன்னி வரைக்கும் தொடர்ந்து போயின்னு இருக்கு. நடுப்புற கொஞ்சம் நிறைய அராஜகம்லாம் ஆச்சு, அது திரும்ப இப்போ ரொம்ப அழகா செட் பண்ணிட்டு இந்த இது கியூ கியூலாம் பெருசு கிருசா கிடையாது, வர்றவா பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய தரிசனம், அவ்வளவு பெரிய ஆட்கள். போன மாசம் அடியேனுக்கு வாய்ப்பு கிடைச்சது அங்க போக, காசி விஸ்வநாதர் ஆலயம் போயிட்டு வர. எல்லாரும் ஜென்மால ஒரு தடவை போயிட்டு பார்க்க வேண்டிய கோவில்கள் அதெல்லாம். நம்ம ஊர்ல எப்படி அர்ச்சனை கோவில் அபிஷேகம் அப்படின்னு செய்யறோமோ அந்த ஊர்ல வேற மாதிரி நீயே அபிஷேகம் பண்ணலாம். அர்ச்சனைக்கு பதிலா இந்த அபிஷேக திரவியங்கள் வெளியில விற்கிறா, அத போய் நீங்க எடுத்துட்டு நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். அங்க நிறைய ருத்ராட்சம் அப்கோர்ஸ் விற்கிறா. அந்த கஷேத்திரத்திலேயே நிறைய கங்கை வேற இருக்கா. கங்கையில ஒரு ஸ்நானத்தை பண்ணிட்டு கங்கை சொம்பு வாங்கிட்டு அன்னபூரணிய பார்த்துட்டு அன்னபூரணி விக்கிரகம் வாங்கிட்டு நமக்கு தெரிஞ்சவா அவளுக்கெல்லாம் அத நாம நினைவு அவளுக்கு அது கொடுத்தா அது புண்ணியம். காசிக்கு போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி செய்யணும். அந்த மாதிரி அவளுக்கு ஒரு உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கு முக்கியமான பட்ட பேர்னு உங்களுக்கு க்ளோஸாக இருப்பா இல்லையா, அவளுக்கு நீங்க கொடுத்து அவளை மகிழ்விச்சு நீயும் அந்த சிவனோட அருளை வாங்கிட்டு நம்ம முக்கியமா போறது அது கர்ம பூமி. கர்ம பூமியில நம்மளுடைய பித்ருக்களை திருப்தி அடைய வச்சு நீயும் சந்தோஷத்தை வாங்கிட்டு இருப்ப. இப்பேற்பட்ட அந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் இப்படிதான் நடைமுறை பூஜை நடைமுறைக்கு வந்தது. அதுக்கு முழு முதற் காரணம் குமரகுருபரர். அந்த முஸ்லிம் அவ கிட்ட போய் நவாபு கிட்ட அழகா பேசி அதை வாங்கி கோவில திறந்து அன்னிலேருந்து பூஜை ஆரம்பிச்சுட்டு இருக்கு. இது எந்த நூற்றாண்டு என்ன ஏதுன்னு தெரியல, பட் இப்படிதான் வந்திருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.